சங்கித்தனமாக செயல்படுகின்ற சங்கி அதிகாரிகளை சங்கி அதிகாரிகள் தான் சொல்ல முடியும். என்னுடைய மக்களுடைய வரி பணத்தில் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிற, ஊழல் பண்ணுற, சென்னை மெரினாவில் தொடங்கி ஈசிஆர் வரையில் பங்களாவையும் சொத்துக்களையும் வாங்கி கூச்சி வச்சிருக்கிற அதிகாரியை தவறான அதிகாரி. அவன் இந்த நாட்டில் அதிகாரியாக இருந்தானே இந்த நாட்டையே சூறு பிளாட்டு போட்டு விற்றுட்டு போடுவான். உஷாரா இருங்க அமைச்சர்களே, முதலமைச்சர்னு சொல்ல தான் செய்வேன்.
அது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை நீங்க அதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது தேவையில்லாத ஒரு நெருக்கடியை கொடுக்குறது.
அவங்களுக்கு தெரியுது. நான் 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 ஒரு அரசியல் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர். என் காதுக்கு வருது பட்டவர்த்தனமாக இங்கே லஞ்ச லாவண்யத்தில் ஊழலில் அமைச்சர்களை விட அரசியல்வாதிகளை விட தமிழ்நாட்டில் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறான், சுரண்டுறான். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். டேட்டாஸ் இருக்குது, ஆவணங்களுக்கு தேவைப்படுகின்ற போது நான் வேணுமா அவங்கள கூப்பிடுங்க. இல்லை இல்லை நாங்கள் நேர்மையான நே ஐஏஎஸ் அதிகாரி உழைச்சி எங்கள் சம்பளத்தில் தான் நாங்கள் ஈசிஆரில் பங்களா பங்களா வாங்கி வச்சுருக்கோம். ஊட்டியில், கொடைக்கானலில், திண்டுக்கல் மலையில், ஏலகிரி மலையில், ஏற்காடில் எஸ்டேட் வாங்கி வச்சு.